உறவு 68. சற்று நேரத்தில் ஒருவர் பின் ஒருவராக அபையின் நட்பு வட்டாரங்கள் மேடையின் மேலே ஏறி கிண்டலும் கேலியுமாக அவனை நெருங்கி, என்னடா ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, போன்ல கால் பண்ணி திடீர்னு ரிசப்ஷன் கல்யாணம்னு சொல்ற, என்ன நடக்குதுங்க என்று ஒவ்வொருவராக அவனை கிண்டலும் கேலியும் செய்தனர். பெண் யார் என்று அவர்கள் கேட்கும் போதே தன் அண்ணன் மனைவியின் தங்கை என்று அபை கூறியது அவர்களுக்கு புரிந்துவிட்டது. அது காதல் திருமணம்தான் என்று. அவனுடைய அண்ணி ஹிந்து என்று அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அலைபேசியிலேயே அவனை அவ்வளவு கிண்டல் செய்தவர்கள் நேரில் பார்க்கும்போது சும்மா விடுவார்களா என்ன? மீராவிடமும் திரும்பியவர்கள் அவளையும் பேச்சினுள்ளே இழுத்து, என்ன தங்கச்சிமா, மாப்பிள்ள உங்களை பார்த்ததும் பிளாட் ஆயிட்டானா? அதான் கடைசி நேரத்துல எங்க கிட்ட சொல்ல ஞாபகம் வந்தது போல, முன்னாடியே சொன்னா என்ன ஆயிட போகுது என்று அவளிடமும் சில பல கேள்விகள் கேட்க அவளுக்குத்தான் சற்று சங்கடமாக இருந்தது. ஒன்று அவளால் சரியாக பேச முடியாதது, மற்றொன்று அவர்களுக்கு என்ன பதில் கூறுவது என்று அவளுக்கு சுத்தமாக தெரியவில்லை. அவள் விழித்து நின்றாள். தன் புன்னகையால் அவர்களை சமாளித்துக் கொண்டிருந்தாள். மீராவின் சங்கடத்தை உணர்ந்து கொண்ட அபை அவர்களுக்கெல்லாம் அவனே சளைக்காமல் பதில் உரைத்துக் கொண்டிருந்தான். அவர்கள் யாருக்கும் அபையின் காதல் விஷயமும் தெரியாது, தற்கொலை விஷயமும் தெரியாது. கல்லூரி பருவத்தில் மிகவும் தோழமையாக இருந்தவர்கள் ஒவ்வொருவரும் அதன் பிறகு தங்கள் தொழில்கள் வேலைகள் என்று மும்முரமாக இறங்கிவிட எப்பொழுதாவது அலைபேசியில் பேசிக்கொள்வார்கள்தான். அப்பொழுது தங்கள் நட்பை பற்றியோ அல்லது வேலைகளை பற்றியோ பேசிக்கொள்வார்கள். இதில் பள்ளி கல்லூரி என்று இரண்டிலுமே சேர்ந்து படித்த தோழர்களும் நிறைய பேர் இருந்தனர் அபைக்கு. ஆனால் யாருக்கும் எந்த விஷயமும் தெரிந்திருக்கவில்லை. ஏனென்றால் அவன் எதையும் பகிர்ந்து கொள்ளவில்லை. ஒவ்வொருவருக்கும் மிகுந்த தோழமையுடன் ஒரு தோழனோ அல்லது தோழியோ இருப்பார்களே, அதுபோல அவனுக்கும் ஒருவன் இருக்கிறான், எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ளக்கூடியவன். அவன் பெயர் தேவேந்திரன். வேலை நிமித்தமாக துபாய் சென்றவன் 2 வருடங்களாக அங்கேயே செட்டில் ஆகிவிட்டான். எப்பொழுதாவது ஊருக்கு வருபவன் அவனுடன் சேர்ந்து பேசிக்கொண்டு சுற்றி கொண்டு இருப்பான். இவனின் வேலை பளு காரணமாகவோ அல்லது அவனின் நிலைப்பாடு காரணமாகவோ இருவருக்கும் இடையே நட்பு சற்று தடைப்பட்டுதான் இருந்தது. அடுத்தடுத்து பேசிக்கொண்டாலும் வேலைகளை பகிர்ந்து கொள்வதற்காகவே அவர்களுக்கு சரியாக இருந்ததே தவிர மற்றவற்றை இல்லை. அவசரமாக அழைத்ததால் அவனால் உடனே லீவ் எடுத்துக்கொண்டு வர முடியாத காரணத்தினால் அவன் இந்த வரவேற்புக்கு வரவே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அலைபேசியில் மன்னிப்பு கேட்டவன் தான் இந்தியா வரும்போது கண்டிப்பாக வீட்டிற்கு வந்து சந்தித்து செல்வதாக கூறி உறுதியளித்தான்.
பள்ளி தோழர்கள் தனியாக, கல்லூரி தோழர்கள் தனியாக என்று தனித்தனியாக புகைப்படங்களை எடுத்துக்கொண்டனர். அவர்கள் மேலே ஏறும்போது மேடையே அதிரத்தான் வைத்தனர். கடைசி நேரத்தில் வெறும் தொலைபேசியில் அழைத்ததற்கே அத்தனை பேரும் வந்து அவனை வாழ்த்திவிட்டு அவனின் மனைவியிடமும் நல்லபடியாக அவனை கவனித்துக்க சொல்லிவிட்டு சென்றனர். அனைவருமே மேடை ஏறி புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டிருக்க ரிசப்ஷன் நல்லபடியாக முடிவடையும் தருவாயில் இருந்தது. மிகவும் நெருங்கிய சொந்தங்கள் மேலே ஏறி குடும்பம் குடும்பமாக புகைப்படம் எடுத்துக்கொள்ள நர்மதா நந்தகோபாலும் தன் மகள் மருமகனுடன் நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்ட பின் ஆராதனா அபிஷேக் தங்கை தம்பியுடன் ஆருஷை நடுவில் வைத்து எடுத்துக்கொண்டனர். கடைசியாக ஜெகன் ஜீவிதா மேடை ஏற அவர்கள் அருகில் வர அபய் முகத்தை திருப்பிக் கொண்டான். தன் தந்தையிடம் சகஜமாக பேசுவது போல அவனால் தன் தாயிடம் சகஜமாக பேச முடியவில்லை. அவன் ஜீவிதாவிடம் முகத்திருப்பலை காட்ட அதை மீரா நன்றாக கவனித்தாள். என்ன இது என்பது போல புருவ முடிச்சுக்களுடன் யோசனையாக பார்த்திருக்க அதற்குள் ஜெகன் அந்த சூழ்நிலையை சகஜமாக்கும் பொருட்டு முதலில் ஆராதனா ஆருஷ் அபிஷேக் மேடையை ஏற்றி தொடர்ந்து இரண்டு மகன் மருமகளுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ள அதன் பிறகு நந்தகோபால் நர்மதாவையும் மேடை ஏற்றி சம்மந்தி மருமகள் மருமகன் என்று குடும்பம் சகிதமாக புகைப்படங்கள் எடுத்துக்கொள்ள அந்த புகைப்படங்களும் அனைத்தும் அழகாக கருவியில் பதிவாகி கொண்டிருந்தது. எந்தவித பகட்டும் இல்லாமல் அனைவரும் ஒருவரோடு ஒருவர் இணைந்து புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டது அந்த இடத்தையே ரம்யமாக ஆக்கியது. அபையின் முகம் மட்டும் கடுவான் பூனை போல இருந்தது. என்னதான் புகைப்படங்களுக்கு அவன் சிரித்த முகத்தை காட்டினாலும் அதன் பிறகு முகத்தை ஒரு மாதிரி வைத்துக் கொள்வதை தற்செயலாக கவனித்த மீரா என்ன இது என்பது போலத்தான் யோசித்து சங்கடமாக உணர்ந்தாள். எல்லாம் நல்லபடியாக முடிவடைந்து மண்டபத்தை விட்டு அவர்கள் கிளம்பி வீட்டிற்கு வந்து சேரும்போது இரவு மணி 11:30 நெருங்கிவிட்டிருந்தது. அவர்கள் எஸ்டேட்டிற்கும் மண்டபத்திற்குமே வெகு தொலைவு இருந்தது. விருந்தினர்களுக்கு அன்று இரவு அங்கேயே ஹோட்டலில் ரூம் புக் செய்திருக்க அனைவரும் அடுத்த நாள் தான் கிளம்புவதாக இருந்தது. காலையில் வந்தவர்கள் சிலருக்கு காலையிலேயே ரூம் கொடுக்கப்பட்டிருக்க, தாமதமாக வந்த சிலருக்கு இரவு அபிஷேக் அவர்களுக்கென்று உரிய ஏற்பாடு செய்துவிட்டுத்தான் வீட்டிற்கு திரும்பினான். வீட்டிற்கு வந்தவர்களுக்கு அசதி மேலோங்கி இருந்தது. ஒவ்வொருவரும் தத்தமது அறைகளுக்கு சென்று அடங்கிவிட்டனர். மீராவும் தன்னுடைய அறைக்கு வந்து சேர்ந்தவள் எங்கே உடை மாற்றுவது என்று தெரியாமல் தவித்தாள். சரியாக அந்நேரத்தில் உள்ளே வந்தவன் அவள் சுத்தி சுத்தி எதையோ பார்த்து கொண்டிருக்க, என்ன மீரா, இன்னும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலையா என்று கேட்டுக்கொண்டே வந்தான். அவளோ, அது அது வந்து அதுதான் எங்க பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் என்றாள் அவள். அவளுடைய ஃப்ராக் கிட்டத்தட்ட தரையில் பரவி கிடந்தது. குளியலறைக்கு சென்று உடை மாற்ற முடியாத நிலையில்தான் அவளுடைய உடை இருந்தது. அதை புரிந்து கொண்டவன் சிரித்தபடியே, நான் கொஞ்ச நேரம் வெளியே நிற்கிறேன், நீ மாத்திக்கோ என்றான். இல்ல, நீங்க இங்கேயே இருங்க, நான் பாத்ரூம்ல போய் மாத்திக்கிறேன் என்று கூறிவிட்டு குளியல் அறையை நோக்கி செல்ல எத்தனிக்க, மீரா ரிலாக்ஸ், எதுக்கு இவ்வளோ பதட்டமாகற? இந்த ட்ரெஸ்ஸை அங்கே மாற்ற முடியாது, நீ இங்கேயே மாத்திக்கோ. உனக்கு ட்ரெஸ் மாற்ற எவ்வளவு நேரம் ஆகும்னு மட்டும் சொல்லு, அது வரைக்கும் நான் வெளியே நிற்கிறேன் என்று கூறிவிட்டு அவன் வெளியே செல்ல எத்தனிக்க அவளோ, ஏங்க என்று அழைத்தாள். அவளை திரும்பி பார்த்து முறைத்தவன், நான் உன்னை அபைன்னு கூப்பிட சொன்னேன் என்றான். அவளோ தலையை குனிந்து கொண்டிருக்க, சரி என்னன்னு சொல்லு என்று கேட்டான். அவள் தயங்கியபடி, அம்மா இல்லைன்னா அக்காவை கொஞ்சம் கூப்பிடுறீங்களா ட்ரெஸ் மாத்துறதுக்கு என்று கேட்டாள். அவன் யோசனையுடன், எதற்கு என்று கேட்டு வைக்க அவள் அப்பொழுதும் தயங்கி நிற்க, சரி நான் பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வெளியில் சென்றான். முதலில் தன் மாமியாரின் அறையை நோக்கி செல்ல அங்கே கதவு சாத்தி இருந்தது. பின்பு தன் அண்ணனின் அறையை நோக்கி சென்றான். அதுவும் கதவு சாத்தியே இருந்தது. தட்டலாமா என்று கையை ஓங்கியவன் பின்பு சுதாரித்து, இதற்குள் படுத்திருப்பார்களா அல்லது இரவில் எப்படி கதவை தட்டுவது என்று யோசித்தபடியே தயங்கி நின்றான். மீண்டும் தன்னுடைய அறைக்கு வந்து கூறுவதற்காக வந்தவன் அவள் தனது உடையில் பின்புறம் இருந்த ஜிப்பை அவிழ்ப்பதற்கு படாத பாடுபட்டு கொண்டிருப்பது தெரிய, அந்த ஜிப்பும் பாதியில் அவிழ்ந்து மீதி ஸ்டக்காகி நின்று இருக்க, அவள் எதற்காக தாயையோ அல்லது தமக்கையையோ கூப்பிடுகிறாள் என்று அப்பொழுதுதான் உணர்ந்து கொண்டான். அவளின் நிலையை பார்த்தவன் தன்னை சுதாரித்து மீட்டுக்கொண்டு மீண்டும் வெளியில் சென்றான். இம்முறை தன் அண்ணனின் அறைக்கு சென்றவன் எந்தவித தயக்கமும் இன்றி கதவை தட்டியிருந்தான். சற்று நேரத்தில் அபிஷேக் தான் கதவை திறந்திருக்க, அண்ணி இல்லையா என்று கேட்டான். ஏண்டா என் ரூம்ல அண்ணி இல்லாம எங்க போக போறா? நீ ஏன் இந்த நேரத்துல இங்க சுத்திட்டு இருக்க? தூங்கலையா இன்னும் என்று அவனிடம் கேள்வியாக திருப்பி அபிஷேக் கேட்க, படுத்தாத அபி, அண்ணிய கொஞ்சம் கூப்பிடு என்றான் அபை. என்னடா நீ படுக்காம வந்து ஏன் உயிரை வாங்கிட்டு இப்ப என்ன படுத்தாதுன்னு வேற சொல்ற என்று அவன் மீண்டும் சலிப்பாக கேட்க, நீ வழிய விடு, நானே அண்ணிய கூப்பிட்டுக்கிறேன் என்று அவன் உள்ளே செல்ல போக, டேய் டேய் இருடா, அவ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கா என்று அவன் பற்களுக்கு இடையே வார்த்தையை துப்பினான்.
ஓ சாரி என்றவன் தயங்கி நின்றான். எதுக்கு முதல்ல அவளை தேடுறன்னு சொல்லு என்று அபிஷேக் மீண்டும் கேள்வி எழுப்ப தன் அண்ணனிடம் எப்படி கூறுவது என்று தடுமாறியவன் தலையை கோதிக்கொண்டே நின்றிருக்க, உன்னதாண்டா கேக்குறேன் என்று அவன் மீண்டும் கேட்டான். அது அது வந்து அண்ணிக்கிட்ட சொல்லிக்கிறேன் என்றவன் மீண்டும் பீடிகை போட, ஓவரா பண்ணாதடா, மீரா ஏதாவது அழுகுறாளா, அவளை சமாதானப்படுத்தணுமா, நான் வேணா வரவா என்றவன் கேள்வி கேட்டுக்கொண்டே முன்னோக்கி நடக்க அவன் கையை பிடித்து தடுத்து நிறுத்தியவன், அபி புரிஞ்சுக்காம ஏன்டா இப்படி பண்ற, நாம ரெண்டு பேரும் ஒன்றும் பண்ண முடியாததுனாலதான் அண்ணிய கூப்பிட வந்தேன். அப்படி என்னடா ரெண்டு பேரும் பண்ண முடியாதது? இவனிடம் மறைத்து பிரயோஜனமில்லை என்று உணர்ந்தவன், மீரா அண்ணிய ஹெல்ப்புக்கு கூப்பிட்டா என்று உள்ளிறங்கிய குரலில் சொன்னான். என்ன ஹெல்ப்பு? இவனை என்று பல்லை நர நரவென்று கடித்தவன், மீராக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு போதுமா என்று முறைத்தான் தன் அண்ணனை. பல்லை காட்டி என்று இழித்து வைத்தவன் சடுதியில் தன்னை மீட்டு கொண்டு, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லடா, அதுதான் நல்ல சான்ஸ் யூஸ் பண்ணிக்காம வந்து அப்பாவியா நிக்கிறியே, அவ்வளோ நல்லவனாடா நீ என்று அவன் தோள்களில் கையை வைத்து கேட்க, வேண்டாம் அபி, அமைதியா போயிடு, கடுப்பேத்தாத, அண்ணிய கூப்பிடு முதல்ல என்றான். அவையின் சலிப்பை அவனுக்கு ஏதோ உணர்த்த, நீ தேற மாட்டடா என்று கூறியபடியே ஆராதனாவிற்கு குரல் கொடுத்தான். அவளும் சற்று நேரத்தில் அரைக்கதவை திறந்து கொண்டு வர, மீரா உங்களை கூப்பிடுறா அண்ணி என்று நேரடியாக ஆராதனாவிடம் அபை கூறிவிட, எதுக்கு அபி இந்த நேரத்துல என்று ஆராதனா கேள்வி கேட்க, திரும்பவுமா என்று மனதிற்குள் சலித்து கொண்டவன், நீங்க போங்க அண்ணி, அவசரமா கூப்பிடுறா என்று முகத்தை சுருக்கி வைத்து சொல்ல, அவளும் ஏதோ அவசரம் என்று தன் தங்கையின் அறையை நோக்கி வேக எட்டுக்கள் எடுத்து வைத்து நடந்து சென்றாள். போகும் அவள் முதுகையே அண்ணன் தம்பி இருவரும் பார்த்து நிற்க ஒரு பெருமூச்சை வெளியிட்டவன், உன்னோட ட்ரெஸ் மாத்துறதுக்கு நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணவாடா என்று கேட்டு வைக்க அபை தன் தமையனை முறைத்தான். என்னடா ட்ரெஸ் போட்டு விட நான் தானே ஹெல்ப் பண்ணேன், இன்னும் கைதான் உனக்கு நரம்பெல்லாம் இழுத்துட்டு இருக்கே, அதனால தான் கேட்டேன் என்று மென்று விழுங்கி கொண்டே அபிஷேக் கூற, நான் பாத்துக்கிறேன் அபி, நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு, எல்லாருமே டயர்டா இருக்கும், படுத்து தூங்கு என்று கூறிவிட்டு அங்கிருந்து அகன்று சென்றவன் நேராக வரவேற்பறையை நோக்கி சென்று அங்கிருந்த சோஃபாவில் தும் என்று அமர்ந்தான்.
தன் அண்ணனிடம் பேசும் மனநிலை அவன் இப்பொழுது இல்லை. தன் தம்பி உணர்ந்து கொண்டவன் போல அவன் பின்னோடு வந்தவன் அவன் அருகிலேயே அமர்ந்து என்னடா என்று கேட்டான். ஒன்னும் இல்ல அபி என்று மீண்டும் அவன் தலையை கோத, இப்படி எதுக்கெடுத்தாலும் ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லைன்னு சொல்லித்தான் இந்த நிலைமைக்கு இழுத்துட்டு வந்து வச்சிருக்க. இப்பயும் ஒண்ணு இல்லையா? ஒழுங்கா என்னன்னு சொல்லு. ஒன்றா இரண்டா? மனதினுள் நிறைய கேள்விகளும் போராட்டங்களும் இருந்தது. சங்கடமும் இருந்தது. அதை அனைத்தையும் அவனால் தன் தமையனிடம் பகிர்ந்து கொள்ள முடியுமா என்ன? இருந்தாலும் அவன் கேட்பதற்கு எதையாவது சொல்லிதானே ஆக வேண்டும் என்று யோசித்தவன், இன்னைக்கு ஸ்டேஜில் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேச முடியாம மீரா தடுமாறினா. எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது. என்னாலதான்னு என்று அபய் தயங்கி தயங்கி கூற, டேய் போதும்டா, காலையில உன் பொண்டாட்டிக்கு போதும் போதுன்ற அளவுக்கு பேசி தொண்டை தண்ணி வத்தி போச்சு. இப்ப திரும்பியும் நீ ஆரம்பிக்காத. ஆளாளுக்கு என்னாலதான் என்னாலதான்னு யார் என்ன சொன்னாலும் இது எல்லாத்துக்கும் முழு காரணம் நான் தான். ஆனா இதனால நாம சில கஷ்டத்தை அனுபவிச்சாலும் நல்ல பலனும் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஒன்று எனக்கு ஆராதனா கிடைச்சது, இன்னொன்று உனக்கு மீரா கிடைச்சது. நம்ம ரெண்டு பேருக்குமே மாமனார் மாமியார் நல்லபடியா கிடைச்சது. இல்லைன்னா கொஞ்சம் யோசிச்சு பாரு, அம்மா ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த ஜெஸியை ஏன் தலையில கட்டி வச்சிருப்பாங்க. ஜெஸி என்னமோ நல்ல பொண்ணுதான், ஆனா மாமாவையும் அத்தையும் யோசிச்சு பாரு. அத்தைய கூட சமாளிச்சிடலாம், இந்த மாமாவை எந்த கேட்டகரியில சேர்க்கறதுனே தெரியல. இன்னைக்கு காலையில கூட எவ்வளவு பேசிட்டு போறாரு. மனுஷனுக்கு தப்பு தான் பண்றோம்னு கொஞ்சம் கூட புரியவே மாட்டேங்குது என்று அபிஷேக் படபடத்தான். அப்போதுதான் ஞாபகம் வந்தவனாக காலையிலிருந்து அதை பற்றி கேட்க வேண்டும் என்று யோசித்தவன் அவனின் புறம் சோஃபாவில் காலை மடித்து திரும்பி அமர்ந்து, என்ன அபி, காலையில அவ்வளவு கோவப்பட்ட? நீ இந்த அளவுக்கு பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் வாயை திறக்கலான்னு நினைக்கும் போது நீ பேச ஆரம்பிச்சிட்டியா? சரி, நீ முதல் முறையா பேசுற, அதை ரசிக்கலாம்னு பார்த்தா அதுக்குள்ள நம்ம அத்தையும் மாமாவும் அங்க வந்துட்டாங்க. ஐயோடா, அவங்க எங்க இந்த கன்றாவியெல்லாம் கேட்டுட போறாங்கன்னு அவங்கள சமாளிச்சு கூட்டிட்டு போறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. உன்னை பார்த்து ரசிக்கலாம்னு நினைச்சு முடியாம போயிடுச்சுடா. ஆமா, நீ என்ன பேசின? மாமா முகத்துல ஈ ஆடலையே. அதுக்கப்புறம் என்ன பேசின? அதெல்லாம் ஒண்ணு விடாம என்கிட்ட சொல்லு என்று அனைத்தையும் மறந்து ஆர்வமாக கேட்ட தன் தம்பியை பார்த்து முறைத்தவன், இவ்வளவு நேரம் எதையோ நினைத்து உருகி கொண்டு இருந்தவன் இப்ப பாரு மாமாவை பத்தி பேசணும்னு ஆர்வமா கேள்வி கேட்கிறத என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவன் அதை மீண்டும் தன் தம்பிக்கு ஞாபகப்படுத்த விரும்பாமல் தன் மாமனை அவரின் முகபாவனைகளை ரசித்து கூறி தான் பேசியதை விளக்கிக் கொண்டிருக்க இருவரும் தன் மாமனின் முகம் போன போக்கை எண்ணி எண்ணி சிரித்து தங்களை மறந்து பேசிக் கொண்டிருந்தனர். சற்று நேரத்தில் அங்கு ஆராதனா வந்து, அபி நேரமாச்சு, போய் படுத்து தூங்குங்க, அபையும் ரொம்ப டயர்டா இருக்காருல்ல என்று கூறிவிட்டு செல்ல அவனிடம் திரும்பியவள், அபை நான் அவளை மாத்திரை போடலன்னு கேட்க மறந்துட்டேன், நீங்க கொஞ்சம் போட்டுடுங்க, போடலைன்னா போட சொல்லிடுங்க, நீங்களும் போட்டுக்கோங்க என்று கூறிவிட்டு தனது அறையை நோக்கி சென்று விட்டாள். இருவரும் தன் மாமனின் நினைவில் ஒருவர் மற்றொருவரை பார்த்து சிரித்துவிட்டு தத்தமது அறையை நோக்கி சென்றனர்.